கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கர்த்தரும் இரட்சகருமாய் இயேசு நீடி நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். Devan Aruliya Appam Ministry சேனல் மூலியமாக உங்களோடு சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தினம்தோறும் இரவு நேரத்திலே பரிசுத்த வேதாந்தத்தின் ஒரு பகுதி நாம் தியானித்து நம்முடைய குடும்ப பாதுகாப்பிற்காக நாம் ஜெபித்து வருகிறோம். ஆறாம் சங்கீதம் எட்டு ஒன்பது ஆகிய வசனங்கள். அக்கிரமக்காரரே, நீங்கள் எல்லாரும் என்னை விட்டு அகன்று போங்கள். கர்த்தரின் அழுகையின் சத்தத்தை கேட்டார், கர்த்தரின் விண்ணப்பத்தை கேட்டார், கர்த்தரின் ஜெபத்தை ஏற்றுக்கொள்வார். ஹல்லேலூயா. கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, அக்கிரமக்காரரே, நீங்கள் எல்லாரும் என்னை விட்டு அகன்று போங்கள். தாவீது ராஜா புலம்புகிறார். எப்படி புலம்புகிறார்? அக்கிரமக்காரரே, நீங்கள் எல்லாரும் என்னை விட்டு அகன்று போங்கள். ஏன் அப்படி சொன்னாரு? அப்படி சொன்னா என்ன அர்த்தம்? நான் பரலோகத்துல தேவன்கிட்ட பேச போறேன், என் ஜெபத்தை கேட்பாரு. ஆனா அதுக்கு தடையா நீங்க இருக்கக்கூடாது. அக்கிரமக்காரரே, நீங்கள் எல்லாரும் என்னை விட்டு அகன்று போங்கள். இப்ப நான் இருக்கிறேன், நான் ஜெபம் பண்ண போறேன். அப்பா, இன்னைக்கு நான் இப்படி வாழ்ந்தேன்ப்பா, என்கிட்ட இவ்வளோ குறை இருக்குப்பா அப்படின்னு சொல்லி என் உள்ளத்தில் உள்ள அந்த எல்லா காரியத்தையும் நான் தேவன்கிட்ட பேசும்போது, என்னை சுற்றி ஒரு ஐம்பது பேர் இல்லைன்னா வேற வேற தேவையில்லாத நபர் இருக்கும்போது நான் எப்படி ஜெபம் பண்ண முடியும்? பரிசுத்தவான்கள் இருந்தால் பரவாயில்ல, கர்த்தருடைய ஊழியக்காரங்க இணைந்திருந்தால் பரவாயில்ல, விசுவாசிகள் இருந்தால் பரவாயில்ல. தேவையில்லாத ஒரு இடத்துல போய் நிற்கும்போது ஜெபம் பண்ணும்போது சில கடினமான சூழ்நிலை தான் இருக்கும். அக்கிரமக்காரரே, நீங்கள் எல்லாரும் என்னை விட்டு அகன்று போங்கள். ஒரு மனுஷன் தேவனோடு பேசும்போது எந்த இடத்துல இருக்கிறோம், நம்ம எப்படி வாழ்ந்துட்டு இருக்கோம், அதெல்லாம் நம்ம கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். நீங்கள் எல்லாரும் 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 என்னை விட்டு அகன்று போங்கள். கர்த்தரின் அழுகையின் சத்தத்தை கேட்டார். தாவீது ராஜா இருதயத்துக்குள்ளே ஒரு பாரம் இருக்கு. எனக்கு இரவு நேரத்தில் யாரெல்லாம் இணைந்திருக்கிறீங்களோ, நம்ம இருதயத்தில் நம்ம என்ன சூழ்நிலை இருக்கிறோம் அது தேவனுக்கு தெரியும். கர்த்தரின் அழுகையின் சத்தத்தை கேட்டார். என் அழுகையின் சத்தத்தை கேட்டார். என் அழுகையின் சத்தத்தை கேட்டார். அப்ப என்ன அர்த்தம்? ஒரு மனுஷன் அழுதுட்டு இருக்கான், ஆனா கர்த்தர் கேட்டார் என்று எழுதப்பட்டிருக்கு. கர்த்தரின் விண்ணப்பத்தை கேட்டார். அழுகையின் சத்தத்தை மட்டும் கேட்கல, விண்ணப்பத்தையும் கேட்டாராம். கர்த்தரின் ஜெபத்தை ஏற்றுக்கொள்வார். அந்த நம்பிக்கை, நான் எந்த சூழ்நிலை இருக்கிறேன் அது தேவனுக்கு தெரியும். தேவனுக்கு தெரியும். மனுஷனுக்கு தெரியுதோ இல்லையோ, தேவனுக்கு தெரியும். ஏற்றுக்கொள்வார், என் ஜெபத்தை ஏற்றுக்கொள்வார். அந்த நம்பிக்கை. இந்த இரவு நேரத்திலே நம்ம எந்த சூழ்நிலை இணைந்திருக்கோம் கர்த்தருக்கு தெரியும். நம்ம ஒருமனப்பட்டு ஜெபிப்போம், நம்ம ஜெபத்தை ஏற்றுக்கொள்வார். ஆனா நம்மளை சுற்றி அக்கிரமக்காரர் இருக்கக்கூடாது. அதான் முக்கியமான பாயிண்ட். செய்தியில் எது முக்கியமான பாயிண்ட் அப்படின்னா அக்கிரமக்காரர் இருக்கக்கூடாது. நம்ம கர்த்தருடைய பிள்ளையா இருக்கணும். நம்ம அக்கிரமத்திலையும் பாவத்திலையும் வாழ்ந்துட்டே இருக்கக்கூடாது. வெளியில வந்துடணும். வா அப்படிங்கிறார், வெளியில வந்துடணும். அதனால் இரவு நேரத்தில் எந்த சூழ்நிலை ஜெபிக்கிறீங்களோ கர்த்தர் கேட்பார், கேட்பார். என் ஜெபத்தை ஏற்றுக்கொள்வார். அழுதுட்டு ஜெபம் பண்ணுறீங்களா? கேட்பார். விண்ணப்பத்தோடு ஜெபம் பண்ணுறீங்களா? கேட்பார். உங்கள் ஜெபத்தை ஏற்றுக்கொள்வார். ஹல்லேலூயா. கண்களை மூடி நாம் ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்களை அன்பு நிறைந்த பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்துதிக்கிறோம்ப்பா. கர்த்தருடைய நாமம் மட்டுமே விடட்டும். இந்த நாளிலும் கர்த்தர் எல்லா காரியத்திலையும் பாதுகாத்த கிருபைக்காக நன்றி. விசேஷமாக night நேரத்தில் டியூட்டியில் இருக்காங்க, அந்த குடும்பத்துக்கு கர்த்தருடைய பாதுகாப்பு மிகவும் அவசியம். பஸ்ஸில் போயிட்டுருக்காங்க, காரில் போயிட்டுருக்காங்க, டிரைவிங் லைனில் இருக்காங்க, வேறு வேறு இடத்துல நாட்டுக்கு போயிட்டுருக்காங்க. எத்தனையோ குடும்பத்தில் night நேரம் வியாபாரம் பார்க்காங்க. வாலிப பிள்ளைகள் ஹாஸ்டலில் தங்கியிருக்கு, ஹோமில் தங்கியிருக்கு, வேறு இடத்துல அப்பா night நேரத்தில் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. வாட்ச்மேன் ஜெபிக்கிறாங்க, செக்யூரிட்டி ஜெபிக்கிறாங்க, போலீஸ் ஆஃபீஸ் ஜெபிக்கிறாங்க, ஆர்மியில் ஜெபிக்கிறாங்க, அதிகாரிகள் ஜெபிக்கிறாங்க, தலைவர் ஜெபிக்கிறாங்க. எல்லாரையும் உம்முடைய பாதுகாப்பில் அர்ப்பணிக்கிறோம். உங்கள் பிள்ளைகளுக்கு சகல விதமான பாதுகாப்பு தர வேண்டும். முன்னும் பின்னுமாக தேவதை நிப்பாட்டுங்க, உம்முடைய கிருபையினால் நிரப்புங்க. கர்த்தரை விட்டு தள்ளி போய் உலகத்துக்குள்ள எந்த ஒரு காரியத்தில் சிக்கிக்கொள்ளக்கூடாது. night நேரத்தில் ஹாஸ்பிட்டலில் அவசர சிகிச்சையில் இருக்காங்க, ஐசியூவில் இருக்காங்க, இன்பெட்டில் இருக்காங்க, சில குடும்பத்தில் மரண தருவாயில் இருக்காங்க, எத்தனையோ குடும்பத்தில் கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் இருக்காங்க. எல்லாரையும் உங்களுடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். கேன்சரில் பாதிக்கப்பட்டிருக்காங்க, கிட்னி பிரச்சனை பாதிக்கப்பட்டிருக்காங்க, ஸ்ட்ரோக்கில் பாதிக்கப்பட்டிருக்காங்க, மன அழுத்தத்தில் பாதிக்கப்பட்டிருக்காங்க, தலையில் ஆப்ரேஷன், காலில் ஆப்ரேஷன், கை கால் வலி, நரம்பு வலி பிரச்சனை, பல போராட்டம், ஹார்ட் ஆப்ரேஷன், சுகர் அதிகமாக இருக்குது, ப்ரெஷர் அதிகமாக இருக்குது. இன்னைக்கு இரவு யாரெல்லாம் ஜெபித்தாங்களோ உம்முடைய கரம் தொட்டு உங்கள் பிள்ளைகளை தொட்டு பூரண சுகமாக்கித்தாங்க. பரிபூர்ணமான சுகம் வேணும், பரிபூர்ணமான விடுதலை வேணும், பரிபூர்ணமான ஆரோக்கியம் வேணும், பரிபூர்ணமான நிம்மதி வேணும்ப்பா. நிறைய வீட்டில் நிம்மதி இல்லாமல் இருக்கு. எங்களுடைய பலவீனத்தையெல்லாம் சிலுவையில் சுமந்தவரே உம்முடைய தழும்புள்ள கரத்தினால தொட்டு சுகமாக்கித்தாங்க. கர்த்தர் பொறுப்பெடுத்துங்க. சில குடும்பத்தில் தாழ்த்துறாங்க. உங்களோட வாழ்க்கையில எந்தெந்த காரியத்தில் விடுதலை இல்லாமல் இருக்கும், விடுதலை தாங்க. கடனில் கஷ்டப்படுறாங்க, நிம்மதி இல்லை. நாளைக்கு காலைல சர்ச்சைக்கு போனால் கூட நிம்மதி இல்லைப்பா. இந்த வாரத்தில் உள்ள எல்லா காரியத்தையும் யோசித்து பார்க்குறாங்க, எல்லாவற்றையும் மாற்றித்தாங்கப்பா. உங்கள் பிள்ளைகளோட வாழ்க்கையில் என்னென்ன காரியத்தில் பாரம் இருக்கும், அந்த பாரத்தை நீக்கி போடுங்க. எல்லா பாரத்திலையும் நீக்கி போடுங்க. கடன் பிரச்சனைலாம் மாறட்டும்ப்பா. கஷ்டத்தின் மத்தியில் தான் ஜெபிக்கிறாங்க. கர்த்தர் உதவி செய்யுங்க. சில குடும்பத்தில் கண்ணீர் விட்டு அழுறாங்கப்பா. கர்த்தர் உதவி செய்யுங்கப்பா. அவங்களோட விண்ணப்பத்தை ஏற்றுக்கொள்ளுங்கப்பா. உங்கள் நாம மகிமைப்படட்டும். கர்ப்பத்தினியே ஜெபினாங்க, கர்த்தர் மனமிறங்கி ஆசுறீங்க. மாசமாக இருக்காங்க, தாயும் பிள்ளை ஆசுறீங்க. டெலிவரி போடுறாங்க, கர்த்தர் கூடங்க. திருமண தேவைக்கு ஜெபினாங்க, கர்த்தர் வாசல் திறந்தாங்க. யாரெல்லாம் ஜெபிக்கிறாங்களோ எல்லா குடும்பத்தையும் கர்த்தர் கூட தான் ஆசுறீங்க. சிறு பிள்ளைகள் முதல் கொண்டு முதியோர் எல்லாரையும் கர்த்தர் கூட தான் ஆசுறீங்க. படிக்கிற பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரம். ஒவ்வொரு குடும்பத்தையும் கர்த்தர் அளவில்லாமல் நேசிக்கிற கிருபைக்காக ஸ்தோத்திரம். இந்த நாள் முழுக்க கர்த்தர் பாதுகாத்த கிருபைக்காக ஸ்தோத்திரம்.
night நேரத்தில் தனி ஜெபம் பண்ண கர்த்தர் கிருபை செய்யுங்க. கையில் bible எடுத்து வாசிக்கிறத கிருபை செய்யுங்க. குடும்பமாக ஜெபம் பண்ண கர்த்தர் கிருபை செய்யுங்க. Devan Aruliya Appam மினிஸ்டர் மூலியமாக யாரெல்லாம் இணைந்துக்காங்களோ, நாங்கள் எல்லாரும் பரலோகத்துக்கு வரக்கூடிய பிள்ளைகளாக மாற வேண்டும். உலகத்தில் எந்த ஒரு பாவ அடிமையில சிக்கிக்கொள்ளக்கூடாது. night நேரத்தில் குடும்பத்துக்காக ஜெபிக்கிறாங்க. குடும்பம் சந்தோஷமாக மன மகிழ்ச்சியாக வாழ கர்த்தர் கிருபை செய்யுங்க. திருமண காரியத்துக்காக ஜெபிக்கிறாங்க. அப்பா, நகை ஆசை இல்லாத ஒரு குடும்பமாக தாங்க, பண ஆசை இல்லாத குடும்பமாக தாங்க. night நேரத்தில் தேவையில்லாத சொப்பனங்கள் எல்லாவற்றையும் நீக்கி இன்பமாக நித்திருத்தாங்க. அதிகாலை வேளையில தூங்கி எந்திரிச்சு சர்ச்சைக்கு போகிறதுக்கு கிருபை தாங்க. யாரெல்லாம் தாழ்த்துறோங்களோ எல்லா குடும்பத்தையுமே கர்த்தர் ஆசீர்வதிங்க. இரவு நேரத்தில் ஜெபித்த எல்லா குடும்பத்தையும் கர்த்தர் பொறுப்படுத்துவாங்க. கர்த்தருக்கு பிரியமானபடி நாங்கள் வாழ வேண்டும். எங்களோட வாழ்க்கையில சுயம் சாகட்டும், நான்கு வார்த்தை சாகட்டும். இரவு நேரத்தில் ஜெபித்த எல்லா குடும்பத்தையுமே கர்த்தர் பொறுப்படுத்துவாங்க. இன்பமான தூக்கம் தாங்க. ஒவ்வொரு குடும்பத்தையும் கர்த்தர் கூட ஆசீர்வதிங்க. வெளிநாட்டில் இருக்காங்க, அவங்க இருக்கிற இடத்துல சகலவிதமான பாதுகாப்பு தந்து ஆசீர்வதிங்க. night நேரத்தில் டியூட்டியில் இருக்காங்க, எல்லா குடும்பத்துக்கும் பாதுகாப்பு வேண்டும். ஜெபித்த எல்லா குடும்பத்தையுமே கர்த்தர் ஆசீர்வதிங்க. கர்த்தருடைய கரம் உங்கள் பிள்ளைகள் கூட இருக்கட்டும். துதி கனம் மகிமை எல்லாம் உம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் பிதாவே, ஆமென். தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. கர்த்தர் தாமே உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் சகல காரியத்திலும் சம்பூர்ணமாக திருப்தியாக கர்த்தர் கூட இருந்து ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தராகிய இயேசுவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்தனுடைய ஐக்கியமும் இப்பொழுதும் எப்பொழுதும் சதா காலங்களிலும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமென்.
Thanks for watching. Please subscribe our channel. Click the like and share. Click the bell. God bless you.